ஊழியர்களுக்கு குட் நியூஸ். இனி பிஎஃப் பணத்தை ATM மூலம் எடுக்கலாம். வெளியான சூப்பர் அறிவிப்பு. வாங்க என்னன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்ப தகவலுக்குள்ள போகலாம். நாட்டின் தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி திட்டத்தின் மூலம் ஒரு நிறுவனத்தின் வேலை பார்க்க ஊழியர்களின் சம்பளத்தை ஒரு குறிப்பிட்ட தொகையை பிடித்தம் செய்யப்பட்டு அவர்கள் ஓய்வு பெறும் காலத்தில் அவர்களுக்கு அது ஓய்வூதியமாக பிஎஃப் பணம் வழங்கப்படுகிறது. அதாவது தொழிலாளர்களிடமிருந்து பிடித்தம் செய்யும் அதே தொகையை நிறுவனங்களும் வழங்கும். இதற்கு மத்திய அரசு குறிப்பிட்ட வட்டி வழங்குகிறது. இது வேலையில் இருந்து ஓய்வு பெறும் ஊழியர்களுக்கு மிகப்பெரிய அளவில் உதவுகிறது. தற்போது உள்ள புதிய ஓய்வூதிய திட்டத்தின்படி நிறுவனங்கள் அளிக்கும் பங்கீட்டில் பெரிய தொகை பிடித்தம் செய்யப்பட்ட நிலையில் வீடு கட்டுவதற்கு மற்றும் அவசர தேவைக்கு பணம் தேவைப்பட்டால் ஆன்லைனில் பதிவு செய்து பிஎஃப் அக்கவுண்டில் இருந்து பணத்தை எடுத்துக்கொள்ளலாம். இந்நிலையில் தற்போது பிஎஃப் பணத்தை ATM மூலம் எடுக்கும் வசதியை அறிமுகப்படுத்த இருப்பதாக தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இனி பணத்துக்கு உரிமை கோரும் போது அதிகப்படியான தலையீடு இல்லாமல் சுயலாபமாக ATM மூலம் எடுத்துக்கொள்ளலாம். இந்த புதிய வசதி அடுத்த வருடம் முதல் அறிமுகப்படுத்தப்பட இருக்கிறது. ஆனால் இந்த முறையில் மொத்த பணத்தில் 50% மட்டும்தான் எடுக்க முடியும். மேலும் வேலையில் இருந்து நின்ற பிறகு மீதமுள்ள பணத்தை பெற்றுக்கொள்ளலாம்.